அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு கனி பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் ஒருவருக்கு எந்த கிரகம் வலுவாக இருக்க வேண்டும், ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக விண்வெளி அப்படின்னாவே ஒரு பரந்த உலகம் அது. அந்த பரந்த விரிவான பிரம்மாண்டமான இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ராகு தான் காரகன். அப்போ அநேகமாக அவங்களுக்கு லக்ன சப்ளாடோ அல்லது 9வது வீட்டு சப்ளாடோ ராகுவாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதை வந்து அவங்க ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. ஏன்னா பொதுவாக இந்த விண்வெளி அப்படின்னாவே இந்த ஆராய்ச்சின்னு சொல்லுவோம். ஆராய்ச்சி இந்த மாதிரி விஷயத்தான் நம்ம சொல்லுவோம். நம்ம இந்த ஆராய்ச்சி, அறிவியல் இந்த மாதிரி தொழில்நுட்பமாக இருக்கிறவங்களுக்கு மெயினாக வந்து 4வது பாவமும் 3வது பாவமும் 9வது பாவமும் இது எல்லாமே வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும். ஏன்னா விண்வெளிக்கு போகிறாருன்னா ஒரு சாஃப்ட்டு நபராக இருந்தால் கொஞ்சம் பயப்படுவாங்க. கொஞ்சம் தைரியமாக, ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்ம இந்த ரங்கராட்டணம்னு சொல்லுவோம் கிராமத்தில் நிறைய இதுவெல்லாம், அது சுத்தத்துக்கே நம்ம சில நேரத்தில் பயப்படுவோம். நம்ம ஒரு சாதாரண அடிப்படை நபர்கள் வந்து கொஞ்சம் பயந்துருவாங்க மேலே போயிட்டு வரத்தே. சும்மா அது நல்லா நல்ல செக்யூரிட்டி எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு பயம் இருக்கும், அப்படியே ஒரு டென்ஷன் இருக்கும். இப்போ அவ்வளோ தூரம் விண்வெளியில் ஒரு தனியாக ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னாவே அது வந்து ரொம்ப ஒரு தைரியம் இருக்கணும். இந்த தைரியத்தை ரெண்டாவது வந்து இது வந்து எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச நபராகவும் ஆயிடுறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு சாதனையாளர்கள் அப்படிங்கிற மீனிங்கும் ஆயிடுது. இந்த சாதனையாளர்கள் அப்படின்னாவே அது வந்து நிச்சயம் இந்த 6வது பாவமும் 10வது பாவம் தான். 6வது பாவமும் 10வது பாவமும் ஒரு யாரும் பண்ண முடியாத சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்றது. அதனால தான் இப்போ நம்ம என்ன பண்ணணும், 6வது பாவத்தை வெற்றி ஸ்தானம்னு சொல்கிறோம் நம்ம. ஏன்னா எல்லா 7வது பாவங்கிறது எல்லாரும் பண்ணுற வேலையை பண்ணிட்டு இருக்குது ஒருத்தர். 7வது பாவத்தை நம்ம மோசம் சொல்ல வரல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு ஒரு கம்யூனிச சித்தாந்தம் அப்படிங்கிறது 7வது பாவம். 6வது பாவங்கிறது அந்த மாதிரி இல்லை, ஒரு விஷயத்தை மட்டும் தூக்கி பண்ணுறது. அந்த வகையில் லக்ன சப்ளாடு 9வது சப்ளாடு ராகுவாக இருக்கணும். 3வது பாவமும் 9வது பாவமும் அவங்களுக்கு வந்து 6, 10 தொடர்பு கொள்ளணும். 4வது பாவமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். ஏன்னா இந்த அறிவியல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு ஒரு கண்டினியூட்டி, ஒரு விஷயத்த தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த 4வது பாவம் வலுவாக இருக்கணும்.
ஒரு விஷயத்தை நாம் ஒரு, அதாவது நாலாவது பாவங்கிறது கட்டுமானம்னு சொல்கிறோம். கட்டுமானங்கிறது நம்ம புரியத்துக்காக சொல்ல வார்த்தை. ஒரு செங்கல், அதுக்கு மேலே சிமெண்ட்டு, அதுக்கு மேலே செங்கல், அதுக்கு மேலே சிமெண்ட்டு, அதுக்கு மேலே செங்கல். அப்போ ஒரே விஷயத்தை அப்படியே பண்ணிட்டு போகிறோம் இல்லையா? இதுதான் நாலாவது பாவம். இதே மாதிரி விண்வெளி ஆராய்ச்சிங்கிறது டக்கு டக்கு டக்குன்னுலாம் பண்ணுறது இல்லை. ஏற்கனவே இருந்த விஷயத்தை உள்வாங்கி அதுலேருந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட தான் பண்ண முடியும். சாதாரணமாக ஒரு இப்போ தனியாக போக முடியாது. இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் ஃபோர்த் ஹவுஸ். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் போயிட்டு ஒருத்தர் ஒர்க் பண்ணணும்னா ஃபோர்த் ஹவுஸ் நல்லா இருக்கணும். ரெண்டாவது, அறிவியல் ரீதியான நம்ம முன் அனுபவத்தை வைத்து செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் நாலாவது பாவம். அனுமானத்தை வைத்து செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் ஐந்தாவது பாவம், ஒன்பதாவது பாவம். அனுமானம் அப்படிங்கிறது, அனுமானம் நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்பதாவது பாவம். நான் நம்புறேன், அதாவது கடவுள் இருக்கிறாரு நான் நம்புறேன் அப்படின்னா ஒன்பதாவது பாவம். கடவுள் இருக்கிறாருன்றத யோசிக்கிறேன், யோசித்தல் என்பது நாலாவது பாவம். யோசின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது ஒரு விஷயத்தை அப்படியே நம்பாம அதுக்கு என்ன லாஜிக் அப்படின்னு யோசிக்கிறது நாலாவது பாவம். அப்ப விண்வெளின்னு போனாவே இந்த லாஜிக் சம்பந்தமான சித்தாந்தங்கள் இருக்கும். லாஜிக் சம்பந்தமான சித்தாந்தங்கள் என்னன்னா, எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு, எவ்வளோ ஃபியூல் எடுத்துட்டு போகணும், இந்த மாதிரி. அப்போ நாலாவது பாவம் ஒருத்தருக்கு வந்து அந்த ஜாதகத்துல வந்து குறிப்பாக கெட்டு போகக்கூடாது. 8 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. 8 12 அல்லது 5 9 தொடர்பு கொள்ளக்கூடாது. 5 9 தொடர்பு கொண்டா அந்த அறிவியல் சித்தாந்தத்து மேலே ஒரு ஆசிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. கூர்ந்து காமி, அதாவது புத்தி கூர்மைன்னு சொல்றோம் இல்லையா? இந்த கூர்மைனா என்ன அர்த்தம்? கூர்மைனா ஒரு இடத்தில் நம்ம அறிவை செலுத்துதல், அதுதான் கூர்மைன்னு சொல்றது. அது புத்தி கூர்மை அப்படிங்கிறது. இந்த கூர்மை அப்படின்னாவே ஷார்ப், அது ஒரு பறந்து இல்லாம ஒரு நிலைப்படுத்துதல். அந்த ஒரு நிலைப்படுத்துதல் என்ற அறிவுங்கிறது நாலாவது பாவத்தையும் எடுத்துக்கலாம், ஆறாவது பாவத்தையும் எடுத்துக்கலாம். அப்ப இந்த பாவங்கள் வந்து நல்லா இருக்கணும். மெயினா ராகு வந்து அந்த ஜாதகத்துல வந்து லக்ன சப்ளாடாவோ ஒன்பதாவது வீட்டு சப்ளாடாவோ மூணாவது வீட்டு சப்ளாடாவோ இருந்து, மூணாவது பாவத்தை நான் எதுக்கு சொல்றேன்னா தகவல் பரிமாற்றம். என்னன்னா ஒரு விஷயம் நம்ம போனாவே இந்த 3 9 நல்லா இருந்தால் தான் நம்ம அங்கே போகிறத வந்து நம்ம அப்படியே போயிடலாம், அங்கேருந்து செய்தி அனுப்பிச்சிட்டே இருக்கு இல்லையா? அப்போ கம்யூனிகேஷன்ஸ் நல்லா இருக்காங்கிறது மூணாவது பாவம். இது கெட்டு போகக்கூடாது. இந்த மூணாவது பாவங்கிறது இது ஆக்கப்பூர்வமான கம்யூனிகேஷனா, இது வந்து நல்ல இதுவான்றது. இந்த மூணாவது பாவம் 2 6 10 தொடர்பு கொள்ளும் போது நம்முடைய கம்யூனிகேஷன் எல்லாமே ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக இருக்கிற கம்யூனிகேஷன். ஒரு செய்தி வருதுனாவே அது ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது தான் அந்த 6 6 10ங்கிறது. 3 7 11ங்கிறது ஒரு செய்தி வருது, அது அப்படியே ஒரு ரொம்ப ஒரு அலர்ட்னஸ் இருக்காது. இந்த ஆறாவது பாவத்தை நம்ம என்ன சொல்லலாம், அந்த அலர்ட்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது வாழ்வா சாவாங்கிற மாதிரி அலர்ட்னஸ். ஒரு போர்க்களத்தில் ஒருத்தர் சண்டையிடும் போது எப்படி அலர்ட்டாக இருப்பாங்க, அதான் அந்த அலர்ட்னஸ் அப்படிங்கிறது இந்த 6, 10 பாவங்கள். அப்போ இந்த மூணாவது பாவம் வந்து 6, 10ன்னு வரும்போது அங்கிருந்து வர செய்தியை வந்து ஒரு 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 சின்ன செய்தி வந்தாலும் அதுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போது இது மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம். பட்டு அந்த மாதிரி வெளியில் போனவங்க ஜாதகர் தான் கொண்டாந்து கொடுப்போம், நம்ம பார்ப்போம். நம்ம இல்லை ராகு மூணாவது பாவம் ஒன்பதாவது பாவம், இது ஏதோ ஒரு வகையில் ராகு வந்து 2, 6, 10 தொடர்பு கொள்ளணும். லக்ன சப்ளாடாவோ ஒன்பதாவது வீட்டு சப்ளாடாவோ மூணாவது வீட்டு சப்ளாடாவோ ராகு இருப்பது சிறப்பு.